நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சியைச் சேர்ந்த எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் சி. நெடுஞ்செழியன் என்ற நந்தலாலா, 69 வயதானவர், உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் செவ்வாய்க்கிழமை நேற்று காலமானார். புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோவில் என்ற ஊரில் பிறந்த அவர் திருச்சி கருமண்டபத்தில் மூன்றாவது பிரதான வீதியில் விஸ்வாஸ் நகரில் உள்ள காணி நிலம் என்ற பெயரிலான இல்லத்தில் குடியிருந்து வந்தார். இந்தியன் வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இவர் பாரதியார் மீது கொண்ட தீராப்பற்றின் காரணமாக நெடுஞ்செழியன் என்ற தனது பெயரை நந்தலாலா என மாற்றி வைத்து கொண்டார். பல நூல்களை எழுதியுள்ள நந்தலாலாவின் திருச்சி வரலாற்றை தாங்கிய நடந்தாய் வாழி திருச்சிராப்பள்ளி என்கிற தொகுப்பு நூலும் திருச்சி மாவட்டம் குறித்த ஊரும் வரலாறு நூலும் முத்தாய்ப்பானவை. தொலைக்காட்சி விவாதங்களிலும் சிறப்பு நிகழ்வுகளிலும் பங்கேற்று மதச்சார்பற்ற பகுத்தறிவு சார்ந்த இடதுசாரி கருத்தியலை வலுவாக முன்னெடுத்தார் நந்தலாலா. தமிழ்ச்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் பல விருதுகளை பெற்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் இயல் இசை நாடக மன்றத்தின் பொதுக்குழு உறுப்பினராகவும் செயல்பட்டார். இவருக்கு ஜெயந்தி என்ற மனைவியும் இரு மகள்களும் உள்ளனர். இதய நோய்க்காக பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நந்தலாலா செவ்வாய்க்கிழமை காலை மருத்துவமனையில் காலமானார். அன்னாரது உடல் இன்று இறுதி அஞ்சலிக்கு பிறகு வைக்கப்பட்டு நிறைவேறியது. அவரின் நினைவாக ஓர் பாடல், அஞ்சலி பாடல். ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தைப் போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை.
பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் இங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்று இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றது விதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீழ்ந்திடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும், சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும், மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும், மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க. போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க. நந்தலாலாவின் இறுதி அஞ்சலியில் வாழ்த்தும் மருத்துவர் சேஷாச்சலம். நன்றி, வணக்கம். அன்னார் புகழ் நீடூழி வாழ்க.